ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் எல்லாருக்கும். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, உங்களோட பிஎஃப் கணக்கில் வந்து பணம் வந்து எப்படி அட்வான்ஸ் பணம் வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது வந்து நம்ம மொபைல் ஃபோன்லேயே நம்ம வந்து உமாங் அப்படிங்கிற ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக வந்து மொபைல் ஃபோன்லேயே நம்ம வந்து அட்வான்ஸ் பணம் வந்து வித்ட்ரா பண்ணலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கிங்க. அதில் வந்து உமாங் அப்படின்னு போட்டு நீங்கள் வந்து இப்போ சர்ச் பண்ணுங்கள். அந்த அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து டிஸ்பிளே ஆகும். அதை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இருக்குது பார்த்தீங்களா, உமாங் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, இந்த இதை வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. இந்த இதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் ரைட் கார்னரில் நீங்கள் வந்து இப்போ வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணிட்டோன்னே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இதில் வந்து கெட் ஸ்டார்டட் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணி நீங்கள் வந்து இப்போ வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். இதில் ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் வந்து எம்பின் அப்படின்னு இருக்கும். அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிடலாம். அப்படி இல்லைன்னா கீழே ரிஜிஸ்டர் ஹேர் அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதில் நீங்கள் இப்போ கிளிக் பண்ணி நீங்கள் வந்து புதுசாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு உங்களோட மொபைல் நம்பர் அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு கீழே வந்து நீங்கள் எந்த ஸ்டேட், தமிழ்நாடா எந்த ஸ்டேட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு I agree அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை கிளிக் பண்ணிவிட்டு ரிஜிஸ்டர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா இப்போ உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அது வந்து இங்கே வந்து நம்ம எடுத்து வெரிஃபை ஓடிபி அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓடிபி வெரிஃபை ஆயிரும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஓடிபி வெரிஃபை ஆனோமே 6 டிஜிட் எம்பின் வந்து கிரியேட் பண்ண சொல்லும். அது வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற மாதிரி 6 நம்பரில் உங்களுக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி மொபைல் பின் வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த ஆப் ஓப்பன் பண்ணுறதுக்கு இந்த மொபைல் பின்னை தான் யூஸ் பண்ணி நம்ம வந்து ஓப்பன் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து உங்களோட ப்ரொஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதில் வந்து எடிட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட நேம் ஃபஸ்ட்டு நீங்கள் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட ஜெண்டர் மேலா ஃபீமேலா அப்படிங்கிறத வந்து நெக்ஸ்ட்டு வந்து இதில் அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து அடிக்கணும். உங்கள் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி உங்கள் டேட் ஆஃப் பர்த்து இதில் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து எந்த ஸ்டேட்டு, அதுக்கப்புறம் வந்து எந்த டிஸ்ட்ரிக்கு அப்படிங்கிறத நம்ம அடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து இமெயில் அட்ரஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து ஆடுங்கிற ஆப்ஷனை கொடுத்து நீங்கள் வந்து உங்களோட இமெயில் அட்ரஸ் வந்து அடிச்சுக்கோங்க. இந்த இமெயில் அட்ரஸை வந்து நம்ம வந்து வெரிஃபை பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து அதுக்கு பக்கத்தில் அதர் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த இதை கிளிக் பண்ணியுமே உங்களோட பேன் கார்டு, அதுக்கப்புறம் வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டோட யூஏஎன் நம்பர், இந்த ரெண்டு இதும் இருக்கும். அந்த ரெண்டு இதையும் நம்ம வந்து அடிச்சுட்டு நம்ம வந்து சேவ் அப்படிங்கிறத நம்ம வந்து கொடுக்கணும்.
ஃபஸ்ட்டு வந்து உங்களோட பேன் நம்பர் வந்து பேன் கார்டில் இருக்க உங்களோட நம்பரை வந்து அடிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த யூஏஎன் நம்பரை அதுக்கு கீழே இருக்கிற பாக்ஸில் வந்து அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு சேவ் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த தான் நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணி சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் பண்ணுறதுக்கு முன்னாடி கீழே வந்து அந்த டிக்ளரேஷன் இருக்கும், அந்த தான் நீங்கள் வந்து டிக் பண்ணிவிட்டு சேவ்னு கொடுத்துட்டிங்கன்னா இப்போ வந்து வெரிஃபை எம்பின் அப்படின்னு நம்ம ரிஜிஸ்டர் பண்ணுறப்ப கொடுத்த அந்த பின் நம்பரை வந்து அடிச்சுட்டு நம்ம வந்து இப்போ வந்து இதை வந்து சேவ் பண்ணிடலாம். சேவ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்கள் ப்ரொஃபைல் வந்து அப்டேட் ஆயிரும். இப்போ வந்து நீங்கள் வந்து உங்களோட பிஎஃப் அக்கௌண்ட்டை நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். சர்ச் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த இது வந்து ஓப்பன் ஆகும். இதில் வந்து நிறைய ஆப்ஷன் இருக்குது. அதில் வந்து EPFO அப்படின்ட்டு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் இப்போ கிளிக் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இதில் வந்து உங்களோட பாஸ்புக் நீங்கள் வந்து பார்க்கலாம். We passbook அப்படிங்கிறத கொடுத்துட்டிங்கன்னா உங்களோட யூஏஎன் நம்பரை கொடுத்து சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்து எந்தெந்த கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்கீங்களோ அதெல்லாம் காமிக்கும். அந்த கம்பெனி இதில் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களோட பாஸ்புக் வந்து இதில் வந்து ஓப்பன் ஆகும். இதை வந்து நம்ம டவுன்லோடும் பண்ணிக்கலாம். கீழே டவுன்லோடு அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணி இந்த பாஸ்புக்கை வந்து நம்ம வந்து டவுன்லோடும் பண்ணிக்கலாம். நம்ம எப்பப்போல்லாம் வித்ட்ரா பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதெல்லாம் இதில் வந்து காமிக்கும். அதையும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பணம் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் வந்து ரைஸ் கிளைம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு வந்து உங்களோட மெம்பர் டீட்டெயிலாக அதில் வந்து காமிக்கும். அது கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. கீழே வந்து கேஒய்சி டீட்டெயில் அப்படின்ட்டு பார்த்தீங்களா, அதில் வந்து அக்கௌண்ட் நம்பர் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பரை வந்து நம்ம வந்து அடிக்கணும். நம்ம கேஒய்சி வெரிஃபை பண்ணப்போ கொடுத்த அக்கௌண்ட் நம்பர் வந்து இதில் வந்து நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. நீங்கள் கேஒய்சி வெரிஃபை பண்ணப்போ கொடுத்த அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை வந்து இந்த பாக்ஸில் நீங்கள் அடிச்சுட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த பட்டனை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ணமே அடுத்த டீட்டெயிலுக்கு வந்து போயிடும். இதில் வந்து நீங்கள் வந்து எந்த சர்வீஸ் எந்த கம்பெனிலேருந்து நீங்கள் வந்து பிஎஃப் பணம் எடுக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து இப்போ கிளிக் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து உங்களோட அட்ரஸ் வந்து இதில் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக அடிக்கணும். உங்கள் அட்ரஸ் பூரா வந்து ஃபுல்லாக அடிச்சுட்டு கீழே வந்து நெக்ஸ்ட் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ வந்து கிளைம் ஃபார்ம் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். இதில் வந்து எந்த ஃபார்ம் மூலியமாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுறீங்களோ அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே வந்து கிளிக் டு அப்லோட் பாஸ்புக், அதாவது செக் லீஃப்னு போட்டிருக்கும். அதில் வந்து உங்களோட செக் லீஃப் இருந்தால் அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா உங்களோட பாஸ்புக்கை வந்து ஸ்கேன் பண்ணி இதில் வந்து அட்டாச் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து கீழே வந்து அந்த ரெண்டு பாக்ஸ் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணிவிட்டு கீழே கெட் ஆதார் ஓடிபி அப்படின்ட்டு இருக்கு பார்த்தீங்களா, அந்த இதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். இப்போ வந்து உங்களோட ஆதார் கார்டோட லிங்க் பண்ண மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து சென்ட் ஆயிரும். அந்த ஓடிபி எடுத்து நம்ம வந்து இங்கே கொடுத்து நம்ம சப்மிட் அப்படிங்கிறத நம்ம கொடுத்துட்டோம்னா உங்களுக்கு வந்து கிளைம்ங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆயிரும்.
இப்போ நீங்கள் சப்மிட்னு கொடுத்தவுமே சக்ஸஸ் அப்படின்னு வருது பார்த்தீங்களா? அந்த இதை வந்தவுமே நீங்கள் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணவுமே உங்களுக்கு வந்து லோட் ஆகி உங்களுக்கு வந்து கிளைம் ஃபார்ம் வந்து உங்களுக்கு வந்து சப்மிட் ஆயிரும். அந்த கிளைம் ஃபார்மோட நம்பர் வந்து டிஸ்பிளே ஆகும். அதாவது சக்ஸஸ்ஃபுல்லி ட்ராக் ஐடி நம்பர்லாம் வருது பார்த்தீங்களா? அந்த இதை வந்து அந்த மாதிரி வந்துருச்சுன்னா உங்களுக்கு வந்து சப்மிட் ஆயிடுச்சு அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயத்தை நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். ஓகே, மீண்டும் வேற ஒரு வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.